அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜனவரி 12, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 77 ரூபாய் 50 பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கிறது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி 77 ரூபாய் 50 பைசாவாகவும் 10 கிராம் வெள்ளி 775 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 77,500 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 10 ரூபாயும் 8 கிராமிற்கு 80 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,290 ரூபாய்க்கும் 8 கிராம் 50,320 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 62,900 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 10 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 80 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 5,820 ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் 46,560 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 58,200 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நன்றி.